பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பட்ஜெட் விளக்கம், நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி அறிவிப்பு மற்றும் தமிழக அரசின் செயல்பாடுகள் குறித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் தென் சென்னை மாவட்டம் தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட ரங்கராஜபுரத்தில் மாவட்ட தலைவர் வே. காளிதாஸ் அவர்கள் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் டி. அரவிந்த்ராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் ஆளுநருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் குறித்து மிக தெளிவாக எடுத்துரைத்தார். மேலும் பத்தாண்டுகளில் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காகவும் மிக கடுமையாக உழைத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுவரை பிரதமராக இருந்தவர்களில் பாரத மக்களை பற்றி அதிக அக்கறையுடன் பணியாற்றி வருபவர் நரேந்திர மோடி. அதனால்தான் இந்திய நாட்டு மக்கள் மீண்டும் அவரை தேர்ந்தெடுத்துள்ளனர். தமிழக முதல்வர் கொடுத்த வாக்குறுதி எதையும் சரியாக நிறைவேற்றவில்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இதுவரை தவறு செய்தவர்களை தண்டிக்கப்படவில்லை என்றும் இலவசம் என்ற பெயரால் மக்களை மின்சார வரி, சொத்து வரி போன்ற வரிகளால் மக்களை பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கியுள்ளவர் தமிழக முதல்வர். டெல்லியில் நடைபெற்ற நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாதது தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற செயலாகும். எனவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி சார்பில் ஆட்சி அமையும் என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாநில செயலாளர் பிரமிளா சம்பத், ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் எம். நாச்சியப்பன், மாவட்ட பொருளாளர் நாகராஜன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளர் ஆர் வி சத்யநாராயணன், சென்னை மாநகராட்சி நூற்று முப்பத்து நான்காவது மாமன்ற உறுப்பினர் உமா ஆனந்த் மற்றும் அனைத்து துறை நிர்வாகிகள் உட்பட பாஜக தொண்டர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். நன்றி உரையினை தி. நகர் கிழக்கு பகுதி மண்டல தலைவர் வழக்கறிஞர் சேப்பா கார்த்திக் மூர்த்தி தெரிவித்தார்.
பாராளுமன்ற தேர்தலில் முதலில் வந்த கட்சிக்கும் நமக்கும் இருக்கின்ற வேறுபாடு சுமார் நாலாயிரம் வாக்குகள் தான். ஆக அந்த வகை நன்றி அறிவிப்பு கூட்டமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்றவுடன் இன்று ராகுல் காந்தி சொல்கிறார், அல்வா கிண்டுனாங்க, அந்த அல்வா கிண்டுனதுல இருபது பேர்ல ரெண்டு பேர் தான் சிறுபான்மை மற்றும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், மற்றவர்கள் எல்லோருமே உயர் வகுப்பை சார்ந்தவர்கள். இவர்கள் எப்படி அல்வா கிண்டி இருப்பாங்க அப்படின்னு கேட்கிறார். ஒரு அரசாங்கத்துல அல்வாக்கின்ற அளவுக்கு பட்ஜெட் தயாரிப்பதில் உதவி செய்வதற்கு ஒரு அதிகாரி வர வேண்டும் என்றால் அவர் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் அவர் அதுல சீனியரா இருக்கணும். அதைத்தான் மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு நீங்க இப்படி சொல்றீங்களே, மத்திய அரசின் அதிகாரிகளில் பல பேர் உயர் அதிகாரிகளாக உயர் ஜாதி அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின அதே நேரத்தில் பட்டியலின அதிகாரிகள் யாரும் இல்லையே என்று சொன்னவுடன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் அனைவருமே காங்கிரஸ் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள். ஆக ராகுல் காந்திக்கு இதை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவருக்கு இந்த நாட்டை பற்றி அக்கறை இல்லை. எதையுமே தெரிந்து கொள்ளாமல் பேசுவதுதான் அவரது பாணியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த அல்வாக்குன்றது சுதந்திரத்திற்கு முன்னால் இருந்து இருக்கு. ஆனா இவங்க அல்வாவை கிண்டி பொருளாதாரத்தை கொடுக்காம வெறும் அல்வாவை மட்டுமே மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். நாம் அல்வா கூட சேர்ந்து பொருளாதாரத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆனா ராகுல் காந்திக்கு அது புரியாது. நான் கேட்கிற ராகுல் காந்தி அவர்களை இவ்வளவு பேசுறீங்கல்ல, வயநாடு உண்மையிலேயே அந்த உயிரிழந்த உயிர்களுக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிற நூற்றி இருபது பேர் உயிரோடு நிலச்சரிவில் புதையுண்டு இருக்கிறார்கள். ஏன் அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள் அல்லவா? உங்களுக்கு பாராளுமன்றத்தில் இந்த அல்வாக்கின்றதை பேசுவதுதான் முக்கியமா? இன்று நீங்கள் ராஜினாமா செய்தால் கூட அந்த பகுதி மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஏன் அங்கே போகவில்லை? ஏன் அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று துடிதுடித்து ஓடி வரவில்லை? அங்கே சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்று ஓட்டிற்கு ஓடி வந்த நீங்கள் ஏன் நிலச்சரிவிற்கு ஓடி வரவில்லை? இதுதான் காங்கிரசிற்கு மேல் மக்கள் மீது இருக்கும் அக்கறை என்பதை மக்களே புரிந்து கொள்ளுங்கள். மலரும் என்று சொல்லி சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லி உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.